இன்று முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை கர்நாடக மாநிலம் கொள்ளேக்கால் பகுதியிலிருந்து பெருமதிப்பிற்குரிய ஆர் குட்டிலட்சுமி தம்பதியினரின் தவப்புதல்வன் தெய்வத்திரு சுரேஷ்குமார் அவர்களினுடைய ஒன்பதாவது நினைவு நாளிற்காக அவர்களது குடும்பத்தார் நம் இல்ல குழந்தைகளை அவரது குடும்பத்தில் ஒருவராக பாவித்து நம் இல்ல குழந்தைகள் அனைவருக்கும் உணவளித்துள்ளார்கள். அவர்களது இந்த நன்கொடை செயல் நீண்ட அளவில் தொடர்வதற்கு பெரிய அளவில் பொருளாதார மேன்மையும் உடல் ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் அவருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் கிடைப்பதற்கு சுரேஷ்குமார் அவர்கள் தெய்வமாய் இருந்து அவர்களை ஆசீர்வதிக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். நமக்கு இந்த உதவி கிடைப்பதற்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனல் சீனிவாசன் ஐயா அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்லோகம் சொல்லிட்டு உட்காந்து சாப்பிடுங்கப்பா.
அன்னபூர்ணி ஸ்லோகம்.
அன்னபூர்ணி ஸ்லோகம்.
அன்னபூர்ணி சதாபூர்ணி தேவி சங்கர ஞானவல்லேப ஞான வைராக்கிய வித்யாதம் பேச்சம் தேவி ச பார்வதி.
அன்னபூர்ணி சதாபூர்ணி தேவி சங்கர ஞானவல்லேப ஞான வைராக்கியம் வித்யாதம் பேச்சம் தேவி பார்வதி.
உட்காந்து சாப்பிடுங்கப்பா. Thank you sir.